Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை அந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நமக்கு தேவையான பலனையும் கிருபையும் அவருடைய வார்த்தையின் மூலமாய் கொண்டு வருகிறார். ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஒரு விடுதலையும் பலனையும் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண்டவர் யாரையும் சோர்ந்து போக விடுவதில்லை. அவர் தமது வார்த்தை கொண்டு தேற்றுகிறார். கண்ணீரின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை மத்தியிலே தான் ஆண்டவர் உங்களுக்காக பேசிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், உங்களையும் என்னையும் அவர் தைரியப்படுத்தும்படி ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நமக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசுகிறார். 145ஆம் சங்கீதத்திலே 14ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. தாங்குகிறவரும் தூக்கி விடுகிறவருமாய் கர்த்தர் வெளிப்படுகிறார். அவர் தமது கிருபையினாலே நம்மை தாங்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று தாவீது சொல்றார். என் ஆத்துமா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது என்று 63ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் தாவீது சொல்லுகிறார். இப்பொழுது ஆண்டவர் எல்லாரையும் தாங்குகிறவராயிருக்கிறார், தூக்கி விடுகிறவராயிருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை கெட்டு போய்விடும். ஆனால் நம்மை பாவத்திலிருந்து கர்த்தர் தூக்கி விடும்படி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பாவத்தை மன்னித்து ரட்சிப்பை, விடுதலையை கட்டளையிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இழந்து போன சூழ்நிலையில நம்ம விசுவாசத்தை விட்டு விலகி விழுந்து போகும் பொழுது ஆண்டவரை தேடி திரும்ப அந்த வார்த்தையை கேட்டு ஒப்பு கொடுத்து வரும் பொழுது நம்மை மறுபடியும் விசுவாச பலத்திலே தாங்குகிறார். அவருடைய கரத்தின் பலத்திலே தாங்குகிறார். அவருடைய கிருபையின் பலத்திலே தாங்குகிறார். வியாதி, பலவீனம், பிரச்சனை எல்லாத்திலும் நம்ம சோர்ந்து போய் நம்முடைய வாழ்க்கையே இன்றைக்கு உடைந்து போனதாய், விழுந்து போனதாய் காணப்படலாம். நாம் இருந்த மேன்மைகள், ஆசீர்வாதங்கள் இதிலிருந்தெல்லாம் கீழே தூக்கி போடப்பட்டது மாதிரி காணப்படலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் தாங்குகிறார். அல்லேலூயா. உங்களை இன்னைக்கு விசாரிக்க, தாங்க, தைரியப்படுத்த, உற்சாகப்படுத்த யாருமே இல்லை என்று யோசிக்காதீங்க.
ஆண்டவர் கூட இருந்து உங்களை தைரியப்படுத்தி தாங்கி தமது வசனத்தினாலே தாங்குவார், தமது கரத்தினாலே தாங்கி தைரியப்படுத்துவார். ஏன் நீங்கள் சோர்ந்து போகிறீர்கள்? ஏன் விசுவாசம் இல்லாமல் போகிறீர்கள்? ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தாங்கும், ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் சமூகத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பம் பண்ணி பாருங்கள். ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருந்து பாருங்கள். உங்களை தாங்குவார், உங்களை எல்லா நிலையிலிருந்து தூக்கி விடுவார். சத்துரு உங்களை கீழே விழத்தாட்டும்படிக்கு கொண்டு வருகிற திட்டங்களிலிருந்தெல்லாம் விடுவிப்பார். குறிப்பாய் வாலிப பிள்ளைகளை கர்த்தர் விடுவிப்பார். நீங்கள் ஆண்டவர் சமூகத்திலே விழுந்து கிடங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்னாக உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுக்கு கர்த்தர் ஒரு மேன்மையை கொடுப்பார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? உண்மையாகவே நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களை விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தாங்குகிறவரே, எங்களை தூக்கி விடுகிறவரே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த விதத்திலே விழுந்து கிடக்கிறார்கள் என்று உமக்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அங்கிருந்து இவர்களை தூக்கி விடுவீராக, நிலைநிறுத்துவீராக, பலப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய வசனத்தினாலே, உம்முடைய கரத்தினாலே நீர் தாங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, விழுந்து போற சூழ்நிலையிலிருந்தெல்லாம் விடுதலை ஆக்குவீராக. சாத்தானுடைய திட்டங்களிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. பாவ சோதனையிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. பிசாசின் திட்டத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தலை நிமிர பண்ண எந்தெந்த விதத்திலிருந்து நீர் விடுவிக்க சித்தமாக இருக்கிறீரோ ஆண்டவரே, எல்லா விதத்திலும் வேதம் சொல்லுகிறது, சிறியவனை குப்பையிலிருந்தும் ஆண்டவரே புழுதியிலே எளிவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தரப்பா, உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவர். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை அப்படியாக நீங்க தூக்கி நிறுத்துங்கப்பா, தைரியப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த காலை வேளையில மனசோர்ந்தவரெல்லாம் விடுதலையாக்கி பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு முறையும் நீங்கள் விசுவாசத்தில் நில்லுங்க, ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க, உங்களை தாங்குவார், தூக்கி நிறுத்துவார். God bless you.